சோப்பு வாங்கியதும் எதையும் பார்க்காமல் குளிக்கிறீர்களா? அப்படி செய்தால் உடம்பில் வரும் அறிகுறி. அசால்ட்டா இருக்காதீங்க. பலர் சோப்பு வாங்கியவுடன் கவரை பிரித்து எதையும் பார்க்காமல் அப்படியே குளிக்க சென்று விடுவார்கள். ஆனால் அந்த கவரில் தான் பல விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் ஒவ்வொரு நாளும் குளிக்க சோப்பை பயன்படுத்துகிறோம். உடலை சுத்தமாக வைத்திருக்க சோப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாம் பயன்படுத்தும் அந்த சோப்புக்குள் என்ன இருக்கிறது என்று ஒருபோதும் யோசித்ததுண்டா? சோப்பின் அடிப்படை தன்மைகளை பற்றி அறிந்து கொண்டால் அதிர்ச்சி அடைவீர்கள். ஆம், அதை பற்றி விரிவாக பார்ப்போம். சோப்பின் முக்கிய மூலப்பொருள் சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் எண்ணெய்கள். இந்த இரண்டும் சேர்ந்து சபோனிஃபிகேஷன் எனப்படும் ஒரு செயல்முறையில் கலந்து சோப்பாக மாறுகிறது. இதுவே உடலில் உள்ள அழுக்கையும் எண்ணெயையும் சுத்தம் செய்யும் அடிப்படை காரணம். ஆனால் இதோடு மட்டுமல்லாமல் சந்தையில் விற்கப்படும் பெரும்பாலான சோப்புகளில் பல ரசாயனங்களும் வாசனை திரவியங்களும் நிறமிகளும் கலந்து தயாரிக்கப்படுகின்றன. அதிகப்படியான வாசனை திரவியங்கள் மற்றும் செயற்கை நிறமிகள் தோலில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். தோல் அலர்ஜி, உலர்வு, சிவப்பு போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும் அபாயம் உண்டு. இதனால்தான் பலர் இன்று மெடிக்கேட்டட் சோப் அல்லது ஆயுர்வேத சோப் என்பதையே பயன்படுத்துகிறார்கள். அவற்றில் ரசாயன பாவனை குறைவாக இருப்பதால் தோல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் மலிவு விலையில் விற்கப்படும் சோப்புகளில் இயற்கை எண்ணெய்களின் அளவு மிகவும் குறைவு. அதன் பதிலாக ரசாயனங்கள் மற்றும் குறைந்த தரமான பொருட்கள் அதிகமாக சேர்க்கப்படுகின்றன. இதனால் குளித்த பிறகு தோல் கசங்குவது, உலர்வது மற்றும் சிரங்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் சென்சிட்டிவ் தோல் கொண்டவர்களுக்கு இது பெரிய பாதிப்பாக மாறும். ஆனால் எல்லா சோப்புகளும் பாதிப்பை மட்டும் தருவதில்லை. சில உயர்தரமான சோப்புகளில் கிளிசரின், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் போன்றவை கலந்திருக்கும். இவை தோலை சுத்தமாக மட்டுமல்லாமல் மென்மையாகவும் ஈரப்பதம் நிறைந்ததாகவும் வைத்திருக்கும். இதுபோன்ற சோப்புகளை பயன்படுத்தினால் தோல் இயற்கையாகவே பாதுகாக்கப்படும். எனவே குளிக்கும் போது சோப்பின் வாசனை நன்றாக இருக்கிறதா என்பதையே மட்டும் பார்த்து வாங்காமல் அதன் உட்பொருட்களை கவனமாக வாசித்து தெரிந்து கொள்வது அவசியம். இயற்கை எண்ணெய்கள் கலந்த சோப்பு அல்லது மெடிக்கேட்டட் சோப் போன்றவற்றை தேர்வு செய்தால்தான் நீண்ட காலத்திற்கு உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் சோப்பை தேர்வு செய்வது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது நம் தினசரி ஆரோக்கியத்தின் ஒரு பகுதியாக இருப்பதால் நன்கு ஆராய்ந்து நல்ல தரமான சோப்பை பயன்படுத்தினால்தான் நமது தோல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் நீடிக்கும்.